என்னடா
வாய மூடு, என்ன என் பிள்ளைகளை திட்டாத.
நீ சும்மா இரு. நீ பேச பேசுகிற நீ நீ பேச முடியாது.
இப்போ கூட என் கை உன் கைக்குள்ள தான் இருக்கு.
சரி, கைக்கு மேலே வச்சுக்கிறேன். ஓ, கைக்கு உள்ள வச்சுக்கிறேன். Hi hello friends, welcome back to our channel. சொல்லு, ஏன் அப்படி பார்க்க?
Hi hello friends, welcome to Chutti channel.
சுட்டி சேனலா? சரி, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாட்டு பொங்கல். ஸ்ரீரங்கத்தில் வந்து மாட்டு பொங்கல் வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து அவங்க சைவம் தான் சாப்பிடுவாங்களாம். ஆனால் வந்து தூத்துக்குடியிலலாம் வந்து மாட்டு பொங்கல்னாலே கறி தான். அதனால நம்மளும் வந்து வீட்டில் வந்து கறி எடுத்தாச்சு. வேற லெவலில் வந்து ஆட்டுக்கறி பிரியாணி வந்து செஞ்சு சாப்பிடும் சாப்பிட போகிறோம். ஸோ அதை கண்டினியூஸாக என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், எப்படி வந்து சாப்பிட்டோம், அங்கே பாரு எப்படி இது பண்ணோம் அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவை பார்க்கலாம். வாங்க
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
Tata bye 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 bye.
வெளுத்துரு வெளுத்து.
ஓவரா பண்ணாதனே, உன் பிள்ளைய போய் சத்தம் போடு. அவ்வளவுதான்.
என் பிள்ளைங்க சேட்டையை பண்ணு, அது மட்டும் தான் இருக்கு. உன் பிள்ளை தான் அடிச்சுக்கிட்டே இருக்கான்.
மூஞ்ச உடைச்சிரும்.
உன் மூஞ்ச உடைச்சிருவேன். என்னடா
டாடி இன்னும் ஓவரா பேசுறாங்க, அப்பதான் திருந்துவாங்க.
ஏய், என்னடா
வாய மூடு, என்ன என் பிள்ளைகளை திட்டாத.
நீ சும்மா இரு. நீ பேச பேசுகிற நீ நீ பேச முடியாது. சும்மா பார்த்துக்கிட்டே இருந்தா ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. நீ அங்கிட்டு போ, நீ அங்கிட்டு போ. ஏய், என்ன என்னடா? ஆ
செல்ல வச்சு ரெண்டு அடியா போடுறானே.
செல்ல கொண்டா.
அடியா போடுறா, ரெண்டு அடியா போடுறா. ரெண்டு அடியா போடுறா.
சரி, சரி, சரி. ஏ சும்மா.
எஸ்.
ஏல பவிசே சும்மா ஏலே.
ஏ சும்மா.
காமெடிமா. ஆச்சு ஆச்சு, சும்மா சும்மா.
இத ஒரு நாள் யூடியூப்ல போட்டு விட்டுரு.
பிராங்க்மா. இதுல நீ தான் எங்களுக்கு பிராங்க் பண்ற கிடைச்ச.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. பாய் சொல்லுமா அத்தைக்கு.
சும்மாமா.
கேமரா பாரு. சும்மா சொல்லிடு.
உங்க அம்மா சிரிச்சுக்கிட்டே சண்டை போடுறாள், உனக்கு தெரியலையா?
ஏல இங்க பாரு, ஏல இங்க பாரு. அடி.
பட் பட் பட்.
நிஜமாவே அடிச்சிட்டான். எந்திரிச்சு அடி.
அவன் எப்ப கேப் கிடைக்கும்?
அடிச்சிட்டேன், அடிச்சிட்டேன், மாமா அடிச்சிட்டேன். மாமா
மாமா அடி நல்லா வாங்குறாங்க பாரு.
அத மூடிய திறக்க போறேன்.
நிஜமா எதுக்கு அடிச்ச?
குடும்பமே கொந்தளிச்சு போய் கிடக்குன்னு சொல்லுங்க. தூங்க மாட்டேங்குக, திங்க மாட்டேங்குக, ஒழுங்கா.
அந்த வீடியோ காட்டுங்க.
சொல்லுங்க, குடும்பம் கொந்தளிச்சிருக்கு ஸ்ரீரங்கத்தால அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
அனுப்பணுமா என்ன?
அனுப்பு அனுப்பு, சும்மா அவ பார்க்கட்டும்.
வேண்டாம் அண்ணே.
அப்புறமா நான் முடிஞ்ச அப்புறம் நான் காட்டுறேன்.
அத்தையோட லுக்கை பாரு.
அனுப்ப மாட்டேன்.
இருமா வாரேன். என் தங்கக்குட்டியே வாழ்க்கையில இன்னைக்கு தான் வந்து விளையாட்டு போட்டி கலந்துச்சு.
ஏன் எங்க விட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்க?
ஏற்கனவே ஒண்ணு காணோம். இறங்கிருக்கா இல்லையா? ஆ, அன்னைக்கு இறங்கிட்டேன்.
மறுபடியும் காணும்.
அப்ப இவன் வரவு குட்டி பெட்டி போட்டு வேண்டியதான். என்ன போயிடுச்சு?
அவ்வளோதான். ஏ பிரான்
ஏ பேய் படம், பேய் படம், பேய் படம், பேய் படம். லியோ தானே?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்கு.
இது என்ன படம்?
எத்தா என்ன முறப்பா நிக்கீங்க?
ஏன் உள்ள ஏதாவது போட்டிருப்பா சார்ஜ் போட்டியோ?
நாங்கள் பிரியாணி செய்கிறோம். இதான் கறி பொரிக்கிறது. மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல்.
சிக்கன் வறுவல்.
ஒரு கட்டையெல்லாம் பறக்கியாச்சு. ஏன் தம்பி
என்னமோ அதிசயம் பண்ணி பண்ண மாதிரி பண்றேன்னு சொல்ற.
அங்கெல்லாம் சரி.
இது மசாலா பொடி
இங்கெல்லாம் மட்டும்
ரெடி ஆகும். ஓகே.
முன்னாடியே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே இது பண்ணிட்டாங்களாமே, கண்ணு செஞ்சுட்டாங்களாமே. ரெண்டு ரெண்டு மாசம் கண்ணு செஞ்சாங்களாம். கண்ணு
பவுடர் வாங்கி பாரு.
அதான் காலி பண்ணுவானே.
ம் வீடியோ எடுக்க சொல்லித்தரேன் சரியா? எடுக்க தெரிய மாட்டேங்கல. ஆ, கையை ஆட்டம் பிடிக்கீங்களா?
நீ தான் என் கையை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்க.
போங்க.
இப்போ இப்போ கூட என் கை உன் கைக்குள்ளே தான் இருக்கு.
சரி, கைக்கு மேலே வச்சுக்கிறேன். ஓ, கைக்கு உள்ள வச்சுக்கிறேன்.
ஆ? என்ன என்ன உங்க அம்மா நான் கோவத்துல இருக்கா?
அவ பண்ணாத தப்பா?
ஆ? ஆ? போங்க. உங்க அம்மா எதுல கோவத்துல இருக்கா?
அந்த வீடியோ மட்டும் காட்டுங்க. இந்த வீடியோ தானே? ஏதோ ஒரு போட்டி விளையாட போனீங்களா, அந்த வீடியோ காட்டுங்க. அவன் எவ்வளோ தூரம் கால் எடுத்து வச்சிருக்காங்க பார்ப்போம்.
இல்லை, இவ்வளோ நேரம் அம்னீசியால இருந்தியா? இவ்வளோ நேரம் அதெல்லாம் எல்லாரும்
எல்லாமே பார்த்தாங்க, நான் அதை பார்க்கல. நான் ரப்பரை தேடிட்டு இருந்தேன்.
அண்ணி அண்ணி செல்லுக்கு வந்திருக்கு பாரு.
ஐயா ஐயா போமா போமா.
இங்க பிடிக்கலையா ஊர்ல? ஆ
மாமா அந்த அவன் கூட உட்காந்து விளையாடுற மாதிரி தான்.
வத்தப்பொடி
என்னைக்கு நெல்லிக்காய் கொண்டு வந்தாலும் அதுல இருந்து ரெண்டை எடுக்க, குடுக்க,
வத்தப்பொடியை போட,
குடிக்க,
தண்ணியை குடிக்க, பழனி கொஞ்ச நேரம் விளையாண்டு வந்து திங்க, இதே வேலை தான் உனக்கு நடக்குது.
உங்களை நடிக்க கொண்டு வந்து
நீங்க பேசுற வீடியோ எடுக்கிறாங்க பாருங்க பின்னாடி இருந்து. அப்படியே அந்த பக்கம் ஒரு சிரிப்பு போட்டு திரும்பி பார்ப்பாங்க.
கிளம்பணும்ல
இங்க
இந்த அங்க போகணும்ல.
நாளைக்கு தான் ஆஸ்பத்திரி என்ன?
ஆமா, போய் பார்த்துட்டு வருவோம் அந்த அம்மா இருக்கா இல்லையான்ட்டு.
ஃபோன் பண்ணி கேட்டுறாங்க.
முடிச்சாதானே போக முடியும்.
போனா அப்படியே போயிட்டு வரலாம்ல, எதுக்கு போன பண்ணி கேட்டு?
போன் பண்ணி கேளு, பாலத்துக்கு போகணுங்க.
பாலம் அங்கதானே இருக்கு.
இப்போ பாலத்துல விட்டு பாலத்துல விட்டு நீங்க நடந்து போய் பாலத்துல வந்துடலாம்ல?
எதுக்கு?
நான் உட்கார்ந்து பிசைய போறேன்டி.
என்ன ஒரு என்ன ஒரு
இதை உடச்சி திங்கணும்.
என்ன இப்ப தூக்கு அக்கா, அக்கா தூக்கு.
தூக்குடா.
சோபா உடையுதா?
போதும்டா போதும்டா. அந்த நேத்துக்கு போட்டிருந்தாங்கல்ல நைட்டு, அது இருக்கான்னு பாப்போமா? ராசனை மட்டும் போய் ஆடிட்டு வருமா?
ஆ பவிஸ்
பூங்காவா இல்லையே, ஏதோ வஞ்சிரா வஞ்சிரா பூங்காவா?
அது இது வஞ்சர மீன் பூங்கா. ஏன் துணி பொறிக்கும் போனதா?
இந்த போட்டு விட்டுட்டு இருங்க வரேன். இருங்க, நீங்க கு- அங்க குளிங்க, இருங்க.
அதான் அதான் அவர் இதை அடைப்பல்ல.
ஐயோ,
அதை உள்ள
சோறுதான் போடுறியா?
ம் அது அந்த அடியில.
இன்னைக்கு கேவலமாச்சு.
ஏ ரொம்ப இவன் பண்ணுவான்.
தீயை குறைச்சி வச்சிருக்கு.
இல்ல அதே நம்ம ஒரு பக்கமா தீ எரியுதுல, அதனால அப்படி இருக்கும். ஆனா பிடிக்கலன்னு தான் நினைக்கிறேன். என்னன்னே பிடிச்சிருக்கா? பிடிக்கல.
அந்த சட்டி
அந்த சட்டி தான் கருகுது.
சரி,
அழகா சொல்லு.
ஆ சொல்லு.
இனி
தம் போடணுமா?
ஆமா, நெய் நிறைய தான் இருக்கு ஏற்கனவே. நெய் நிறைய தானே இருக்கு.
ஆ
போதுங்களா?
போதும்.
என்ன இந்த மாதிரி இருக்கு, நல்லா லைட்டாக என்ன போதும்.
ஏன் இப்ப மிரட்டுங்க?
மட்டன் பிரியாணி.
ஏங்க இப்ப மிரட்டுங்க?
ரெண்டு ஸ்பூன் நெய்.
ஒற்றை சிலம்புடன் வந்துள்ளேன்.
இனி
இல்லை, இது
நான்
என்
சொல்லு.
தம் போதும்.
ஒழுங்கா சொல்லு.
ஒழுங்கா சொல்லு ஜெனிசா. என் கணவன் கல்வனா?
பார்த்து நீ கீழே விழுந்துடாம.
எத்தனை இல்லை?
தவறு.
டக்குனு கமெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது?
சபை அழியட்டும், மதுரை அழியட்டும். இதான் உண்மை.
என்ன போதும் சொல்ல முடியா?
அம்மிக்கல் ஆட்டு உரல்.
ஸ்ரீரங்கத்தில் நியாயம் இல்லாம விளையாடுறாங்க, அது தெரியுது.
மீனா சொல்லு.
வைக்கிறாக்கா?
கிரேவி.
கிரேவி கிடையாதுன்னாங்க.
பெரிய கிரேவி கேட்டாங்க, அதனால பெரிய கொஞ்சோண்டு.
என்ன பிரியாணி? மட்டன் பிரியாணியா?
சொல்றதான் வந்துரு.
அப்ப என்ன பிரியாணி?
ஆட்டுக்கல் பிரியாணி, அம்மிக்கல் பிரியாணி.
ஆட்டுக்கல் பிரியாணி.
இரு இரு. ஏ பவிசு செடிசா இங்க வாங்க.
செமையா இருக்கு நீ.
சிரிமா ஆட்டுக்கல் பிரியாணின்னாங்க. சரி, thank you thank you.
This is ஆட்டுக்கல்.
ஏ சூப்பரா இருக்கு.
அமேசிங்.
அட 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 அட, நான் பொங்கினா இப்படி வர மாட்டேங்குது. இப்படிதான் இருக்கும். ஆனா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
தண்ணி இருக்கா இன்னும்?
ரெடி ஆகல.
இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகும்னே, அப்ப வெந்துரும்.
மட்டன் பிரியாணி வேற லெவல். அண்ணி ஏதாவது தண்ணி இருக்கிற பிளேஸ்ல போய் அப்படியே உட்கார்ந்து சாப்பிடணும்.
ஆ, எவ்வளவு நீட்ட நீட்டமான அரிசி, சூப்பரா இருக்கு.
போமா?
எங்களுக்குலயே போவோம். தண்ணி அடிச்சுட்டு போயிடாதுல. கொஞ்சம் கரண்டியில காட்டுங்க, பீஸோட தூக்குங்க. ஆவி பறக்கும் பிரியாணி. அடிச்சிட்டு.
சரி, ஆண்டா நமக்கு எவ்வளோ சரிண்ணே, சாப்பிட்டாச்சா? சரிண்ணே.
சரி, ஓகே. ம். Okay okay.
அவர் சாப்பிட்ற இன்னைக்கு என்ன விரதம்?
அவங்க பழசாமி கும்பிட்றாங்க,
ஆ,
அதனால விரதமா. ம் ஓகே.
ஆ.
அதே மாதிரி ஒயிட் கலர்ல ஒரு தட்டு இருக்கு, அந்த தட்டு ஒன்று எடுத்து
யாருக்கு அப்படி ஒரு
டெனிசா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பவிஸ் எப்படி இருக்கு சொல்லு. வேற லெவலா? ஓகே. சந்தோஷ்
அதை சாப்பிடவே இல்லை. கறி எடுத்துக்க, கறி.
ராஜா அம்மா கொடுத்து விட முடியா?
இல்ல, அவங்க விரதம் இருக்காங்க, வேண்டாம்.
இல்ல சூச்சு அந்த வீடியோல அப்படி யார் பார்க்க போறா? எஞ்சி பறந்தடிச்சு ஓடுறான்.
என்ன?
அவங்க வீட்டு சாமியை தான் கும்பிடுவாங்க. பொங்கல் கழிச்சு எட்டாவது நாள்.
ஒரே அப்படி கொடுக்காத, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடு.
பண்ணிக்கா.
உப்பே இல்லாத மாதிரி தெரியுது.
இங்கிட்டு நிறைய சாமி தான் கும்பிடுவாங்க என்ன? நம்ம
சிரிக்காத சிரிக்காத, ரெக்கார்ட் ஆகுது.
உப்பா நிறையா இருக்கு.
அதுவும் ரெக்கார்ட் ஆகுது,
சாப்பிடலையா?
அதுவும் ரெக்கார்ட் ஆகுது.
தண்ணியே தான்.
நேரத்துல
இப்பெல்லாம் நல்லா தான் இருக்கு.
என் தங்க குட்டி அழகா உட்காந்து சாப்பிடுதே, தங்க குட்டி.
இல்லையே, கிளறவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.